ஐயா, நான் ஒரு இஸ்லாமியன் என்று சொல்வதை விட முதலில் நான் ஒரு இந்தியன் என்று சொல்வதில் பெருமை அடைகிறேன்.
ம், மிக்க மகிழ்ச்சி.
ஏன் தெரியுங்களா? உலகத்திலேயே எந்த நாட்டுக்குமே இல்லாத ஒரு நல்ல பேர் நம்முடைய நாட்டுக்கு இருக்கு. அது என்ன தெரியுங்களா? இந்தியர்கள் என்றால் தாய் பாசம் கொண்டவர்கள், அன்பானவர்கள், எதிரியும் கூட தாய் பாசத்தோடு அரவணைத்துக் கொள்ளக்கூடியவர்கள். அந்த தாய் பாசத்துக்கு தான் நம் மனதில் முதலிடம் கொடுக்கணும் பேச போறியா. ஐயா, ஒரு மனுஷ வாழ்க்கையில கல்வி அறிவு இல்லாமல் வாழலாம், உறவுகளே இல்லாமல் வாழலாம், வெளிச்சம் இல்லாமல் இருட்டிலும் கூட வாழலாம், குரு இல்லாத சிஷியனாக வாழலாம், கண் இல்லாத குருடனா, கால் இல்லாத முடவனா, இப்படி எப்படி வேண்டுமானாலும் வாழலாம். ஆனா பெற்றோர் என்ற உறவு இல்லாமல் யாருமே இருக்க முடியாது. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று நமக்கு பள்ளிக்கூடத்துல பாடம் சொல்லி கொடுப்பாங்க. ஏன் அப்படி பாடம் சொல்லி கொடுக்கறாங்க? உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதமும் மார்க்கமும் சொல்லுது கடவுள் தான் மனிதனை படைச்சா அப்படின்ட்டு. அந்த கடவுள் வந்து மனிதர்களை நேரடியாக படைக்கிறது இல்லையா, பெத்தவங்க மூலமாகத்தான் மனிதனை கடவுள் படைக்கிறான். ஐயா, கடவுளுக்கு ஆக்கும் சக்தி அழிக்கும் சக்தி இருக்குது. சில சமயம் தப்பு பண்ற மனுஷனை கடவுளை அழிச்சிருவான். ஆனா பெத்தவங்க ஆக்கும் சக்தியாகத்தான் இருப்பாங்க, அழிக்க மாட்டாங்க.
சபாஷ்.
ஐயா, அந்த காலத்துல நடந்த ஒரு சம்பவம். கமலாவதிங்கிற அம்மா நிறைய மாத கர்ப்பிணி, அவனுக்கு பிரசவ வலி ஆரம்பமாயிருச்சு. அப்போ அந்த வழியை அரண்மனை ஜோசியர் வந்தாரு. அந்த ஜோசியர்கிட்ட கேட்டாங்க, பிறக்கக்கூடிய குழந்தையுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னு. அவங்க சொன்னார் அந்த ஜோசியர், இன்னமும் நாற்பத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு பின்னாடி இந்த குழந்தை பிறந்தா இந்த ஜகத்தை ஆளக்கூடிய அரசனாக வருவான், வறுமையில வாடக்கூடியவங்களுக்கு தர்ம பிரபாக திகழுவான். நாற்பத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி பிறந்தானா அவன் தரித்திரம் பிடிச்சவனாக ஆயிடுவான்னு சொன்னாங்க. உடனே அந்த பெத்த தாய் கமலாவதி அம்மா என்ன செஞ்சாங்க தெரியுங்களா? தன்னுடைய வேலை ஆட்களை கூப்பிட்டு என்ன தலைகளா கட்டி தொங்க விடுங்கன்னு சொன்னாங்க. கட்டி தொங்க விட்டாங்க. ஏன் தெரியுங்களா? தலைகளா கட்டி தொங்க விட்டா வயிற்றுக்குள்ள குழந்தை தலைகளா திரும்பிரும். அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரை குழந்தை பிறக்காது. நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு பின்னாடி என்னை கீழே இறக்கி விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இறக்கி விட்டாங்க. உடனே குழந்தை பிறந்துருச்சு. அந்த அம்மா தலைகளா தொங்கியதுனால தலையினுடைய பகுதியில் ரத்தம் அதிகமா போய் கண்களெல்லாம் ரத்தம் போல சிவந்துருச்சு. தான் பெத்த குழந்தைய முகத்தை பார்க்கலான்ட்டு அந்த அம்மா முதன் முதலாக குழந்தை இருக்கக்கூடிய பக்கமா தலையை திருப்பி குழந்தைய பார்க்கறாங்க. கண்கள் எல்லாம் செவந்து இருக்குது. அந்த கண் செவந்து இருக்கிற பார்த்து என் கண்ணே கோச்சங்க அப்படின்னு சொன்னாங்க. உயிரை விட்டுட்டாங்க. ஐயா, அவரு பிற்காலத்துல வேற யாரும் இல்ல, அறுபத்தி மூன்று நாயன்மார்களை மிக பிரபலியமான பிரசித்தி பெற்ற சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நாயன்மாரா திகழ்ந்தாரு. இதே தமிழகத்துல பல சிவாலயங்களை கட்டக்கூடிய பாக்கியம் பெற்றாரு. வறுமையில வாடக்கூடிய மக்களுக்கு வாரி வாரி தர்மங்களை அள்ளி கொடுத்தாரு. ஐயா, இந்த செய்தி பெரிய புராணத்துல வருது.
ஐயா, என்னுடைய அப்பா ஒரு இஸ்லாமிய மத போதகர். நூத்தி ஒரு வயசாச்சு. நூத்தி ஒரு வயதுடைய ஒரு பெரியவருடைய உடல்நிலை எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதவர். ஒரு நாள் இரவு ஒன்றரை மணிக்கு அவருக்கு அவசரமா டாய்லெட் வந்துருச்சு. அவருடைய ரூமுக்கு முன்னாடி நான் படுத்துக்கிட்டு இருக்கிறேன். அவசரமா டாய்லெட் வந்ததுனால அவரால் கட்டுப்படுத்த முடியல. என்னுடைய தலை, மூக்குத்தண்டு, என் உடம்பு ஃபுல்லா அவருடைய மலம். சராசரி மனிதனை போல எனக்கும் கோபம் வந்துச்சு. ஒரு நிமிஷம் நான் என்னை கட்டுப்படுத்திக்கிட்டு, அட நாம குழந்தையா இருக்கும்போது நம்முடைய மலத்தை அவருடைய கையில எத்தனை நாள் எடுத்து சுத்தம் பண்ணி இருப்பாரு. இன்னைக்கு அவர் குழந்தை ஆயிட்டாரு, அவருடைய மலத்தை எடுத்து சுத்தம் பண்றது நம்முடைய கடமை அல்லவா, நம்முடைய கடமை அல்லவான்னு நினைச்சிட்டு அந்த ஒன்றரை மணிக்கு அவர் கூடயே போய் அவருக்கு செய்ய வேண்டிய எல்லா உதவியும் செஞ்சுக்கிட்டு கொண்டு வந்து ரூம்ல விட்டையா. அப்ப என் தலையில கை வச்சு சொன்னாரு, அப்பா நீ நல்லா இருப்பேனாரு. ஐயா, பெத்தவங்க வயசான காலத்துல அவங்கள சாகர வரைக்கும் வச்சு பணிவிட செஞ்சாலும் நாம குழந்தையா இருக்கும்போது நம்மளை ஒரு நாள் வளர்த்துனாங்க பாத்தீங்களா, அதுக்கு ஈடாகாதியா. ஐயா, எல்லாமே சொல்லுவாங்க, பெத்த தாய் கடவுளின் அவதாரம், அம்மாவுக்கு தான் முக்கியத்துவம் தருவாங்க. நானும் அதை மனப்பூர்வம் ஒப்புக்கொள்றேன். ஆனா அப்பாவுக்கு முக்கிய பங்கு இருக்குது. எல்லா குடும்பத்துல பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு பிள்ளைக்கும் தான் நெருக்கம் அதிகமா இருக்கும். பிள்ளைகளை விட்டு அப்பா கொஞ்சம் விலகிதான் இருப்பாரு. விலகி இருந்தாலும் அம்மா பிள்ளையோட நெருக்கத்தை பார்த்து முதல் சந்தோஷப்படுறவர் அந்த அப்பாவா தான் இருப்பாரு. தன்னுடைய மகன் நல்லா படிக்கணும், நல்லா வளரணும், ஏசில உட்கார்ந்து வேலை பார்க்கணும் அப்படின்ட்டு வெயிலும் மழையும் பனியும் பார்க்காம சாப்பிட்டு சாப்பிடாம கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவர் தான் அப்பா. ஐயா, அம்மா என்ன செய்வாங்கன்னா தன்னுடைய குழந்தை இடுப்புல உட்கார வச்சு உலகத்தை காமிப்பாங்க. அதுல ஒரு சின்ன வட்டம் தான் தெரியும். ஆனா அப்பா என்ன செய்வாங்க தெரியுங்களா? தன்னுடைய தோல்ல உட்கார வச்சு தான் பார்க்காத உலகத்தை என்னுடைய மகன் பார்க்கணும், அந்த உலகத்துல என்னுடைய மகன் கொடி கட்டி பறக்கணும்னு நினைக்கக்கூடியவராய் அப்பா. ஐயா, இறை தூதர் முகமது நபி சொன்னாங்க, பெத்தவங்க காலுக்கடியில தான் சொர்க்கம் இருக்குது. அந்த சொர்க்கத்துக்கு நாம போகணும்னா நம்முடைய இதயத்துல பெத்தவங்களுக்கு முதல் இடம் கொடுத்து அன்போடு பாசத்தோடு அரவணைச்சுக்கணும். ஐயா, எந்த சொர்க்கம் பெத்தவங்களுடைய காலுக்கடியில இருக்குதுன்னு சொன்னாங்களோ அந்த பெத்தவங்களுக்கு என்னுடைய உயிருள்ளவரை காலுக்கு செருப்பா இருந்தவங்களுக்கு அன்போடு பாசத்தோடு பாசத்தோடு பார்த்துக்கணும் ஆசைப்படுறையா.
இது என்னங்க சார்? வெற்றியின் அடையாளம். இந்த அடையாளத்துல ரெண்டு ரகசியம் இருக்குங்க சார். மேல நீட்டிருக்கிற விரல் பாத்தீங்களா, அது என்ன தெரியுமா சொல்லுது? வெற்றிக்கு ஆண்டவனை நம்புங்குது. மீதி இருக்கிற அந்த நாலு விரலு உன்னைய நீயே நம்புங்குது. நம்மளை நாமளே புரிஞ்சுக்கிட்டா நிச்சயமா வாழ்க்கையில முன்னேறலாம். ஒரு மாணவங்கிட்ட போய் கேட்டேங்க சார், டேய் யாருக்குடா முதலிடம் கொடுக்க வேண்டும்னு கேட்டேன்.
ஆ
ஒரு நிமிஷம் என்னை முறைச்சு பார்த்துட்டு சொன்னா பாருங்க வார்த்தை, சத்தியமா உங்களுக்கு இல்லைன்ட்டான்.
சரி.
ஏண்டான்னு கேட்டேன், நீங்களும் ஒரு வாத்தியார் தானே அப்படின்னா.
ஆ சரி.
அவன் சொன்னதுல எந்த விதத்திலையும் குத்தம் இல்லை சார்.
வாத்தியாரா இருந்துகிட்டே ஒரு வாத்தியார் அம்மா, நல்ல டீச்சர் அம்மாமா.
பொதுவா சார் இன்னைக்கு ஆசிரியர்கள்லாம் கவர்மெண்ட் வேலை கிடைச்சா போதும் தான் நினைப்பாங்க.
ஆ
ஏன் தெரியுங்களா?
கவர்மெண்ட்ல கிடைக்கிற சலுகைகள் ஜாஸ்தியா இருக்கும், சம்பளம் ஜாஸ்தியா இருக்கும், நூறு சதவீதம் ரிசல்ட் காட்ட வேண்டியது கிடையாது.
சரி.
உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு சார், பத்தாம் வகுப்பு வேற பள்ளிக்கூடத்துல படிச்சா, நல்ல பணம் கட்டி படிச்சா, ஐநூத்துக்கு நானூத்தி இருபது மார்க் வாங்கினா. நல்லா வந்து லெவன்த்து டுவெல்த்து அந்த ஸ்கூல்ல பணம் கட்டி படிக்க முடியாதனால முனிசிபால் ஸ்கூல்ல போய் படிச்சா சார். இப்ப பன்னெண்டாம் வகுப்புல அவ வாங்கின மார்க் என்ன தெரியுமா? ஃபெயில் மார்க் அறநூறு தான். ஏண்டி இப்படி வாங்கினேன்னு கேட்டதுக்கு அவ சொன்னா, எனக்கா நான் நல்லா படிச்சிருப்பேன், எனக்கு வாத்தியார்களே வந்து சொல்லி தர்றது இல்லக்கா, வாரத்துல ஒரு நாள் மட்டும்தான் வந்து சொல்லி தருவாங்க, ஏதோ ஒரு நேரம் மட்டும்தான் வந்து சொல்லி தருவாங்க, என்னால புரிஞ்சுக்க முடியலையே, எப்படி நான் படிப்பேன், ஏன் முயற்சி எடுத்தங்காட்டி தான் நான் அறுநூறு மார்க் வாங்கினேன், இன்னும் ஆசிரியர் முயற்சி எடுத்திருந்தா இன்னைக்கு ஒரு நல்ல மாணவியா வந்திருப்பான்னு சொன்னான். இந்த மாணவியோட இந்த நிலைமைக்கு அவங்க அம்மாவும் இன்னைக்கு அந்த மாணவியும் நடுத்தரவில் நின்று அழுதுட்டு இருக்காங்க சார். இந்த நிலைமைக்கு காரணம் யார்? அந்த கடமை தவறிய ஆசிரியர்கள் தான் நான் சொல்லுவேன். நான் நல்ல ஆசிரியர்களை சொல்லல, அவங்க எத்தனையோ நல்ல மாணவர்களை உருவாக்கலாம். ஆனா தான் கடமையை தவறிய ஆசிரியர்கள்னால தம் வாழ்க்கையை தவற விட்ட அந்த மாணவர்கள் நினைச்சுதான் சார் நான் வருத்தப்படுறேன். ரெண்டாயிரத்தி ஆறுல வந்த வெளிவந்த ஒரு நாளிதழ் sir, national crime bureau record என்ன தெரியுங்களா சொல்லுது? ரெண்டாயிரத்தி ஆறுல தமிழ்நாட்டுல மட்டும் இருநூறு மாணவர்கள் தேர்வு முடிவுனால தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களாமா. அது மட்டும் கிடையாது, பிரிட்டிஷ் நாட்டில இருந்து வெளிவந்த பிரிட்டிஷ் நாட்டில இருந்து வெளிவந்த லான்செட் அப்படிங்கிற மருத்துவ நாளிதழ் என்ன தெரியுங்களா சொல்லுது? மாணவர்களின் தற்கொலை முயற்சிக்கு அதிகமான காரணங்கள் தேர்வு முடிவுகள் தான் சார் சொல்லுது. காதல் தோல்வியினாலேயோ வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சதுனாலயோ எவனும் வருஷத்துல அதிகமா சாகிறது கிடையாது. தேர்வுல தோல்வி அடைஞ்சு வந்தா அதிகமா சாகுறான். இதுக்கு காரணம் நீங்க சொல்லலாம் மாணவன் படிக்காம விட்டுட்டான்னு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா தன்னோட கடமையை தவறி ஆசிரியர்கள் நல்லா சொல்லி கொடுத்திருந்தா அந்த முட்டாளான மாணவரையும் கூட ஒரு ஆவரேஜ் மாணவனா உருவாக்கி இருக்கலாம் இல்ல சார்? அடுத்து கணவன் மனைவி சார்.
ஆ.
கணவனோ ஒரு பையனோ ஒரு பொண்ணோ திருமணம் செஞ்சுக்காததுக்கு முன்னாடி அந்த பொண்ணைவோ அந்த பையனைவோ கட்டிக்கிட்டா அதனால சொசைட்டில ஸ்டேட்டஸ் கிடைக்குமா, சொத்து கிடைக்குமா, வரதட்சணை கிடைக்குமா, பொண்ணோ பையனோ அழகா இருக்காங்களான்னு தான் பாக்குறாங்களோ இல்லையா, தான் மனசுக்கு ஏத்தவளா புரிஞ்சு நடக்கிறவளாங்கிறத நிச்சயமா பாக்குறதே கிடையாது சார். இதை தவிர சார் இனி கணவன் மனைவி எல்லாம் எப்படி தெரியுமா அன்பை வெளிப்படுத்திக்கிறாங்க? கணவன் ஒரு ஷிஃப்ட்ல போவான், மனைவி ஒரு ஷிஃப்ட்ல போவா. இவங்க ரெண்டு பேரும் வீட்டில் வந்து பேசிக்கிறது எப்படி தெரியுங்களா? பிளாக் போர்டை வச்சு. நான் இன்னைக்கு சாயங்காலம் வரமாட்டேன், நீ டிஃபன் சாப்பிட்டுக்கோ, நாளைக்கு நான் காலையில் தான் வருவேன், நீ ஆஃபீஸ்க்கு போய்க்கோ. இப்படித்தான் சார் தன்னோட அன்பை பரிமாறிக்கிறாங்க.
அந்த மனைவியும் கணவனும் மாத்தி மாத்தி பார்க்க முடியாத அளவுக்கு வேலைக்கு போறாங்கன்னா அவங்களுக்குள்ள பாசம் இல்லாம இல்ல சார். இன்னைக்கு அடிப்படை தேவையை கூட பூர்த்தி பண்ண முடியாம பணத்தட்டுப்பாடு இருக்கிறதுங்க தானே சார் அவங்க அப்படி போறாங்க. அப்படி பாசம் இல்லாம இருக்கிறவங்களா இருந்தா அந்த பேப்பர்ல கூட அவங்க எழுதி வைக்காம தான் சார் போவாங்க. நாளைக்கு வரப்போற நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணுங்கிறக்காக ஒரு நல்ல கணவன் மனைவி அவங்க அன்னைக்கு சுகத்தை தியாகம் செய்யறாங்க சார்.
சபாஷ்.
பணத்தை மட்டும் சம்பாதிக்கிறதுக்கு பார்த்துட்டு இருந்தா குழந்தைக்கு அன்பு கிடைக்கிறது எங்க சார்? பணத்தை வச்சுதான் குழந்தைய வளர்க்க முடியும்னா அது நிச்சயமா ஒரு நல்ல குழந்தையா வளராது சார். பணத்தை வச்சு அன்பால ஊட்டுனா தான் அது ஒரு நல்ல குழந்தையா இன்னைக்கு சமுதாயத்துல நிலைச்சு நிக்க முடியும் சார். இப்படி இருக்கும்போது பெற்றோருக்கு என் மனசுல எப்படி சார் முதலிடம் கொடுக்க முடியும்?
சரி, யாருக்கு தாமா முதலிடம் கொடுக்கணும்?
சொல்லற சார். அடுத்தது சமூக சேவை செய்யறவங்க சார்.
ஆ,
வாடிய பயிரை கண்ட பொழுதெல்லாம் வாடினேன்னு வள்ளலார் சொன்னாரு. அன்புக்கு வேலி தடையன்றோ அந்த வேலியும் உடைத்தேன் மதர் தெரசா சொன்னாங்க சார். ஆனா இன்னைக்கு அந்த சமூக சேவை செய்யறவங்க அப்படி இருக்காங்களான்னு பார்த்தா அது நிச்சயமா கிடையாதுன்னு தான் சார் சொல்லுவேன். உதாரணத்துக்கு சார், போன மாசம் கோயம்புத்தூர்ல காந்திபுரத்துல இருந்து உக்கடம் வர்ற பஸ்ல பன்னெண்டு எஃப் அப்படிங்கிற பஸ்ல கரெக்டா ஏப்ரல் முப்பதாம் தேதி ஒன்றரை மணிக்கு நான் அந்த பஸ்ல ஏறினேன் சார். அவர் அந்த பஸ்லயே நான் பயணிச்ச பஸ்லயே ராஜஸ்தான் சேர்ந்த ஒரு ராஜஸ்தான் மாநிலத்துல சேர்ந்த ஒரு அம்மாவும் சின்ன பையனும் சார் ஒரு நாலு பேக்கை தூக்கிட்டு அந்த பஸ்ல ஏறினாங்க சார். கண்டக்டர் விறு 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 விறுன்னு முன்னாடி வந்தாரு. எப்படி தெரியுமா, உரு உருன்ட்டே வந்தாரு. வந்ததானே அந்த அம்மா பாட்டி கேட்டார், எங்க வர டிக்கெட்டுக்காங்க அப்படின்னாரு. அதுக்கு அந்த அம்மாக்கு நம்மளோட தமிழ் பாஷை தெரியல, பாவம் முழிச்சிட்டு இருந்தாங்க. உடனே என்ன தெரியுமா பண்ணாரு, ஸ்டாப் வந்ததானே அந்த பையனை கீழே இறக்கி விட்டுட்டு பேக்கெல்லாம் தூக்கி போட்டுட்டு அந்த அம்மாவை கீழே இறக்கி விட்டாரு சார். அந்த அம்மாவும் அந்த பையனை அன்னைக்கு நடுத்தருவில் நின்னாங்க. அவர் இறக்கி விட்டு அவர் வாழ்க்கையில வேலையை பார்த்துட்டு போயிட்டாரு.
நான் என்ன கேட்கிறேன், யாருங்க அவர் எங்க போறாரு அங்க கேள்வி கேட்டுட்டு இருந்தப்ப டீச்சர்மா அங்க தானே இருந்தீங்க, என்ன பண்ணணும் நீங்க?
எல்லாரும்
எங்க போகணும், வேற are you கோயிங்னு இங்கிலீஷ்ல கேளுங்க. கேட்டுட்டு அந்த கண்டக்டரை தட்டி கேட்டு நீங்க புரிய வச்சிருந்தா நீங்க நல்ல ஆசிரியர்.
சார் அன்னைக்கு நான் செஞ்ச தவிர இனிமேல் நான் சாகர வரைக்கும் சார் என் உயிரே போனாலும் கூட இந்த ஸ்டேட் விட்டு அந்த ஸ்டேட் அல்ல, எந்த நாட்டை விட்டு இந்த நாட்டுக்கு வந்தா நான் தவறு செய்ய விட மாட்டேன் சார்.
சபா.
ஆக யாருக்கும் முதலிடம் கொடுக்கறதுக்கு நான் விரும்பல சார். நான் நல்லவளா இருந்து எனக்குள்ள இருக்கிற தவறுகளை நான் திருத்திக்கிட்டானா நான் நிச்சயமா அந்த நாட்டையே வல்லமை மிக்க ஒரு எதிர்காலத்தை இந்தியாவை உருவாக்கன்னு சொல்லி விடைபெறுகிறேன் சார்.
இன்னைக்கு உங்க முன்னாடிலாம் நான் நின்று பேசுறேன்னா எங்க பெத்தவங்கனாலேயோ என்னுடைய சொந்த பந்தக்காரங்களோ இல்லையா சார், இந்த நாலு தியாக உள்ளம் படைச்சவங்கனால தான் இன்னைக்கு உங்க முன்னாடி நான் பேசிட்டு இருக்கேன். எங்க அப்பாவோட குணம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா குடிப்பாரு, தன்னலவாதி, குடும்பத்தை பத்தி அக்கறையே இல்லாதவர், இதுக்கு மேல சுத்தமாவே உழைக்க மாட்டாரு. எங்க அம்மாவோட எல்லா சொத்து பத்து கொண்டு வந்த நகையெல்லாம் வித்து வித்தே குடிச்சாரு. இதை பார்த்து வெறுப்படைஞ்ச எங்க அம்மா எங்களை கூட்டிட்டு கோயம்புத்தூர் வந்தாங்க. இங்க இருக்கவங்களாம் சொன்னாங்க, தாய்மடியில படுத்தாலுதான் எல்லா துன்பமே மறந்துடணும். அப்படி ஒரு அன்பான தாய் எனக்கு கிடைக்கலைங்க சார். எத்தனையோ நான் அழு நான் அழுதுருக்கிறேன். தாம் பட்டினி போட்டு குழந்தை வைத்த நிரப்புவான்னு சொன்னீங்க. அப்படி எனக்கு ஒரு தாய் கிடைக்கல. பல கொடுமைக்கு நான் ஆளானேன். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் எங்கள் அம்மா என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, என்னை கொண்டு போய் ஒரு வீட்டு வேலையிலையும் என் தம்பியை கொண்டு போய் ஒரு கடையிலையும் விட்டுட்டு அவங்க போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் அவங்க வரலைங்க சார். அந்த வீட்டில் பல கஷ்டத்துக்கு நான் ஆளானேன். சின்ன வயசுல பார்த்த சில நினைவுகளை வச்சு எங்கள் மாமா வீட்டை கண்டுபிடிச்சி நான் அங்கே போனேங்க சார். அவங்க பேருக்காக இங்கே இருந்துக்கான்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையாக சொல்ல அங்கேயும் நான் ரெண்டே நாள் தாங்க சார் இருந்தேன். அங்கேருந்து நான் துரத்தி அடிக்கப்பட்டேன். எங்கள் அத்தை கொண்டு போய் நான் படித்தேன் பார்த்தீங்களா, அது ஒரு கிறிஸ்டியன் ஸ்கூலுங்க சார். அந்த ஸ்கூலில் கொண்டு போய் என்னை விட்டாங்க. அந்த ஹாஸ்டலில் விசிட்டிங் டேன்னு ஒன்று வருங்க சார். அதாவது பெற்றவங்கெல்லாம் குழந்தைங்களை பார்க்கறக்கு வருவாங்க. அந்த நாள் நான் எத்தனை நாள் அழுதுருக்கேன் தெரியுங்களா? பாசத்துக்காக ஏங்கியிருக்கேன் தெரியுங்களா? பெற்றவங்கள தங்க குழந்தைக்கு ஆசையை சோறு ஊட்டுவாங்க, பாசம் பாசத்தால் நனைவாங்க. ஆனால் அப்படி ஒரு அன்பான வார்த்தையில எனக்கு கிடைக்கல. தனிமையில உட்காந்து எத்தனையோ நான் அழுதுருக்கிறேன். எல்லா பெண்களுக்குமே இயற்கையா நடக்கிற மாதிரி நானும் பெரிய பொண்ணு ஆனேங்க சார். எனக்காக யார் தெரியுங்களா அடுத்த நாள் ஓடி வந்தா? அந்த தியாக உள்ள படிச்ச மதர் தாங்க சார். நான் ஒரு இந்து பொண்ணா இருந்தாலுமே என்னுடைய ஆசைகள் என்னன்னு நினைச்சிட்டு அவங்க அடுத்த நாள் சும்மா வரலைங்க சார். எனக்கு ஒரு தங்க கம்மல், மோதிரம், தாவணி, பாவாடை இதெல்லாம் எடுத்துட்டு வந்து அதற்கு மேலே எனக்கு ப்ரேயரும் பண்ணிட்டு போனாங்க சார். இன்ன வரைக்கும் நான் அந்த தியாக உள்ளத்தை மறக்கல. எப்படி ஹாஸ்டல் வாழ்க்கையில நாங்கள் விட்டு வெளியே வந்தோங்க சார். என் தம்பி பல கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி ஒரு வேலைக்கு போனேன். பதினாறு வருஷம் பார்க்காத தந்தைய போய் கண்டுபிடிக்கலாம் சொல்லி போய் அந்த ஊரை கண்டுபிடிச்சி கேட்டதுக்கு எங்க அப்பா இன்னும் மாறலேன்னு சொன்னாங்க. என் தம்பி மனசு உடஞ்சிட்டு மறுபடியும் வந்துட்டாங்க சார். எங்க அப்பா இதை கேள்விப்பட்டு உண்மையா பாசக்கார தகப்பன்னா அடுத்த நாளே ஓடி வந்திருப்பாங்க சார். எங்க அப்பா எத்தனை நாள் கழிச்சு எங்களை பார்க்க வந்தாரு தெரியுங்களா? ஒரு மாசம் கழிச்சு பார்க்க வராருங்க சார். வந்தவருங்க சார், நல்லா இருக்கிறியான்னு ஒரு வார்த்தை கேட்கல. இங்க இருக்க கல்யாணம் முடிச்ச எல்லா பெண்களுக்கும் தெரியும் பிரசவன்றது ஒரு பொண்ணுக்கு எப்படிப்பட்டதுன்னு. வந்தவர் பிரசவம் எப்படிமா ஆச்சு, திருமணம் எப்படிமா முடிச்ச, வயசு புள்ளல உனக்கு என்னமா பாதுகாப்புன்னு கேட்கலீங்க சார். சில பூர்வீக சொத்து இருக்கு, சொத்துல கையெழுத்து போட்டு கொடுன்னு கேட்டு நிக்கிறாருங்க சார். இப்படிப்பட்ட தகப்பன் என்னங்க சார் பண்றது? பேரண்ட்ஸ் கிட்ட வளர்ற குழந்தைங்களுக்கு இந்த காலத்துல பாதுகாப்பு இல்லாத போல நான் எந்த மொழிங்க சார்? இன்னைக்கு ஒரு நல்ல பொண்ணு அந்த சமுதாயத்துல நிக்கிறேன்னா இப்படி நாலு தியாக உள்ள படிச்ச நல்ல உள்ளங்களை தான் சார் நான் இந்த இடத்துல நின்று பேசிட்டு இருக்கிறேன். மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்களே, என்ன தெரியுங்களா? பெத்தவங்களை பார்க்காத பிள்ளைங்களுக்கு உடனே பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்களே இந்த சட்டம். இந்த மாதிரி பிள்ளைங்களை பார்க்காத பெற்றோருக்கு எந்த சட்டம் சார் இருக்குது? சட்டம் கொண்டு வாங்க. இந்த அரட்டை அரங்கத்து மூலம் நிச்சயமா இதுக்கு ஒரு விடிவு பிறக்குன்ற நம்பிக்கையில இருக்கிறேங்க சார். இப்படிப்பட்ட தியாக உள்ளங்களுக்கே என்னைக்குமே நிரந்தரமா என் உயிருள்ள நாள் வரைக்கும் இவங்களுக்கு தான் முதலிடம்னு சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். நன்றிங்க சார்.
ஒண்ணு இல்லைங்க, என் வாத்தியார் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. என்ன சொல்லி கொடுத்தாரு தெரியுமா? தெரிஞ்ச கேள்விக்கு மட்டும் பதில் எழுதாதேனார். ஐயா என்ன சொல்றீங்க எனக்கு புரியலையேன. ஆமாடா, தெரிஞ்ச கேள்விக்கு மட்டும் பதில் எழுதாத, நட்ட வெள்ளாமைக்கு வேலி போடாத, உங்க அம்மாவுக்கு செலவுக்கு பணம் கொடுக்காதேனார். நான் குழம்புனேன். ஆனா வாத்தியார் மேல நம்பிக்கை இருக்குது, நீங்க நல்லதுதான் சொல்லுவீங்க, ஆனா புரியல, புரியுற மாதிரி சொல்லுங்க. யானே அவர் சொன்னாரு, தெரிஞ்ச கேள்விக்கு மட்டும் பதில் எழுதாதேன்னு என்ன அர்த்தம் தெரியுமா? தெரிஞ்ச கேள்விக்கு மட்டும் நீ பதில் எழுதினா தேர்வுல மதிப்பெண் கம்மியா வாங்கிருவடா, நீ எல்லா கேள்விக்கும் பதில் எழுதுனார். ஐயா, நட்ட வெள்ளாமைக்கு வேலி போடாதேன்னு. ஆமாடா, முதல்ல வே நான் வேலியை நட்டிட்டு அப்புறம் வெள்ளாமை போடுனார். அம்மாவுக்கு செலவுக்கு பணம் கொடுக்காதீங்களேன்னு சொன்னேன். ஆமாடா, உங்க அம்மாவுக்கு செலவுக்கு பணம் கொடுக்காதேன்னு சொன்னேன். ஆனா நீ சம்பாரிச்ச பணத்தை எல்லாம் கொண்டு போய் உங்க அம்மா கையில கொடுத்துட்டு உங்க அம்மா கிட்ட நீ செலவுக்கு பணம் வாங்கடானார். இதுதாயா ஆசிரியர். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்த நேரத்தில் நினைக்கணும்யா. வெளிநாட்டுல போய் ஐசிஎஸ் படிப்பு படிச்சுட்டு வந்தாரு. ஐசிஎஸ் படிச்சுட்டு வரும்போது தேச பக்கமிற்ற நேதாஜிய மக்கள் எல்லாம் சொன்னாங்க, நீங்க தாயா இந்த மாவட்டத்துக்கு ஆட்சி தலைவரா இருக்கணும், நீங்க இருந்தா இந்த நாடு நல்லா இருக்கும்னு சொன்னா. அப்ப நேதாஜி என்ன சொன்னார் தெரியுமா? இந்த அடிமை இந்தியாவிலே நான் ஒரு ஆட்சியாளராக இருப்பதை விட வருங்கால என் சுதந்திர இந்தியாவுக்கு என்னை போன்று பல ஆட்சியாளர்களை உருவாக்குவதற்கு நான் ஆசிரியர் பணிக்கு போறேன்னு சொன்னானே நேதாஜி. பாலகங்காதர திலகர் சுதந்திரம் எனது பிறப்புரிமைன்னு சொன்னவர். வீட்டுக்குள்ள இருக்கின்ற மக்களை எல்லாம் வீதிக்கு வரவழைத்து சுதந்திர வேட்கையை சொல்லிக் கொடுத்த மகானவர். அவர் கஷ்டப்பட்டு சுதந்திரம் வாங்குறாரு. சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் நீங்க திலகர்ஜி திலகர்ஜி நீங்க என்ன பதவிக்கு போட்டியிட போறீங்கன்னு சொன்னாங்க. அப்ப சொன்னாரு திலகரே, நான் எந்த பதவிக்கு போட்டியிடலன்னு. இல்ல திலகர்ஜி, நீங்க ஏதாவது ஒரு பதவிக்கு போட்டியிடணும்னு சொல்லும் போது, இல்லைங்க எனக்கு தேசப்பணி முடிஞ்சது, அதுக்கு மேல இருக்கிற ஒரு தெய்வீக பணி இருக்குதுன்னாரு. எல்லாரும் கேட்டாங்க, என்னங்க நீங்க ஆன்மீகத்துக்கு போறீங்களானாரு. இல்லைங்க, அதை விட ஒரு அற்புதமான பணி இருக்குன்னு சொன்னாரு. புரியல திலகர்ஜின்னு சொன்ன போது, இந்த தேச பணிக்காக நான் வருவதற்கு முன்னாலே நான் ஒரு பணியை மேற்கொண்டேனே, பேராசிரியர் பணி, அந்த பேராசிரியர் பணிக்கு நான் போறேன்னு சொன்னானே திலகர். இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, ஜனாதிபதிகள் பதிமூணு பேர் இந்தியாவில் இருந்தாங்கன்னா அதுல எட்டு ஜனாதிபதிகள் ஆசிரியர்கள் தான். ஆசிரியர் பணி என்பது அறப்பணி. அந்த ஆசிரியருக்கு தாயா என்னோட முதலிடம்.
இந்த அரட்டை அரங்கத்திலே நம் மனதில் யாருக்கு முதலிடம் கொடுப்பது என்ற தலைப்பை கொடுத்தவுடன் அவரவர்கள் அவருக்குரிய கோணத்திலே தங்களுடைய பேச்சாற்றலை கொண்டு கருத்தாற்றலை கொண்டு கருத்துக்களை எடுத்து வைத்தார்கள். இதுல கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் அந்த உறவிலை முதலிடம் கொடுக்க வேண்டும் என்று சொல்வதில் ஒரு அர்த்தம் இருக்கிறது. காரணம், அவர்கள் இருவருக்கும் இடையில் இருக்கக்கூடிய உறவு தாலி கொடியிலே வந்தது.
அந்த பந்தம் கணவன் வந்து மனைவிக்கு ஏதோ செய்யறான், மனைவி கணவனுக்கு செய்கிறார். அது ஒரு பந்தம், அது அற்புதமான பந்தம், யாராலும் அறுக்க முடியாத ஒரு அற்புதமான பந்தம். ஆக ரெண்டு பேருமே கொடுத்து வாங்கிக் கொள்கிறார்கள் அன்பை, பந்தத்தை, சொந்தத்தை, சுற்றத்தை, சுகத்தை. அப்படிப்பட்ட உறவு மகிமை பொருந்தியது தான். அதுக்கு முதலிடம் கொடுக்கணும்னு பேசுறாங்க. அது ஒரு விதத்துல கரெக்டு தான். அடுத்தது, நம்மை கண் பெற்றெடுத்த கண்கண்ட தெய்வமான நம்முடைய பெற்றோர்களுக்கா? நிச்சயமா. ஏன்னு கேட்டா தாய் இல்லாம உலகத்துல பிறக்க முடியாது, தந்தை இல்லாம பிறக்க முடியாது. இந்த உறவு எங்கிருந்து வருகிறது? தொப்புள் கொடியிலிருந்து வருகிறது. ரத்தத்தோடு ரத்த பாசத்திலே வருகிறது. மற்ற பாசத்திலிருந்து ரத்த பாசம் வேறுபட்டதுதான். அதனால அந்த உறவும் சம்பந்தப்பட்ட உறவு தான். அதுக்கு முதலிடம் கொடுத்தாலும் அது இயற்கை தான். அடுத்த உறவு மாதா பிதா குரு தெய்வம்னா, ஒரு மாணவனுக்கு ஆசிரியர் வழிகாட்டியா இருக்கிறார்னா, ஏனியா இருக்கிறார்னா, கரையேற்றும் தோணியா இருக்கிறார்னா, தான் வகுப்புல படிக்கக்கூடிய தனக்கு தெரிந்த அந்த மாணவனுக்கு மட்டும்தான் அவர் வழிகாட்டியா இருக்கிறார். அந்த மாணவனுக்கும் அந்த ஆசிரியருக்கு உறவு இருக்குன்னா அது குரு சிஷ்ய உறவு. அங்கேயும் ஒரு பந்தம் இருக்கு. இது மூணு உறவு. யாருக்கும் முதலிடம் கொடுக்க முடியாது, நான் எனக்கு தான் முதலிடம் கொடுப்பேன் என்று தன் வாழ்க்கையை பார்த்துக் கொள்ள துடிப்பவர்கள் இருக்கிறார்கள். அவங்க தன்னை பார்த்துக்கிறாங்கன்னா அது ஒரு சுயநலம். தனக்காக தான் மனுஷன் பல பேர் வாழறான். ஆக அங்கேயும் ஒரு பந்தம் இருக்குது. இந்த உடல் மீது உயிருக்கு பந்தம், இந்த உயிர் மீது உடலுக்கு பந்தம். தன் வாழ்க்கையை பற்றி நினைப்பது மனிதனுடைய சுயநலம். அங்கேயும் ஒரு பந்தம் இருக்கு. இந்த நாளுமே ஒரு கனெக்ஷன்ல இயற்கையில இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆனா அப்பா அம்மா இல்லாம அனாதையா பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, நமக்கெல்லாம் அப்பா அம்மா இருக்கிறாங்க, அப்பா அம்மாவே இல்லாம அனாதையா பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு யார் தந்தை, யார் தாய்? தீபாவளி வந்தால், பொங்கல் வந்தால் யார் ஆடை எடுத்து கொடுப்பார்கள்? யார் கையை பிடித்து ஆனாவல் கற்றுக் கொடுப்பார்கள்? அந்த ஏழைகளை அரவணைக்க யார் இருக்கிறார்கள்? யோசிச்சு பாருங்க, யாருமே இல்லை. அது மட்டுமல்ல, நோயால் பாதிக்கப்பட்டு தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்களை அவர்களுடைய கரம் கொண்டு அவர்களை கருணை கொண்டு காப்பாற்ற யார் இருக்கிறார்கள்? ஒரு அன்னை தெரேசா தான் இருந்தார். அவரை போல நல்ல இதயம் படைத்தவர்கள் மட்டும்தான் இருந்தார்கள். அந்த மாதிரி தன்னலம் இல்லாத சமூக சேவகர்கள் தான் சார் தேவை. அதுதான் எந்த பந்தமுமே இல்லாம எந்த உறவுமே இல்லாம அடுத்தவன் ரோட்ல அடிபட்டு கடந்தா ரத்தம் கொடுக்கணுமேன்னு ஓடோடு போய் நின்னா அதுதாங்க சேவை. அங்க தேவை இல்லைங்க. யாரு பெத்த பிள்ளைக்கோ தாலாட்டு பண்ணா அதுதாங்க உண்மையான தாயின் தாலாட்டு. தன் பிள்ளைக்கு ஒரு தாலாட்டு பாடினால் அவள் சாதாரண தாய். ஆனால் யார் யாரோ பெற்ற குழந்தைகளுக்கு தாலாட்டு பாடினால் அவள் தான் தெய்வ தாய், அவள் தான் கருணை தாய். அப்படிப்பட்ட சமூக சேவர்களுக்கு முதலிடம் கொடுத்தாதான் இந்த நாட்டில் கருணை வாழுங்க. அனாதை பிள்ளைங்க வாழ்வாங்க, ஆதரவற்றவர்கள் வாழ்வார்கள், முதியோர் இல்லங்கள் வாழும்.
அதனால் நம் மனதில் மற்ற யாருக்கு முதலிடம் கொடுத்தாலும் அவற்றையெல்லாம் விட தன்னலமற்று பணியாற்றக்கூடிய சமூக சேவகர்களுக்கும் முதலிடம் கொடுத்தால்தான் இந்த தேசமும் நாமும் நிமிர்ந்து நிற்போம் நிற்போம். இந்திய மண்ணே உனக்கு வணக்கம் வணக்கம் என்று என் வணக்கத்தை செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.